அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அற்பமான துனியா, போக போகிறோம், வர வந்தவர்கள் போக போகிறோம், வாழ வரவில்லை, போக வந்தவர்கள் நாம் எல்லாம். அப்படி என்றால் எங்க பங்களிப்பு என்ன? நாங்க என்ன செய்ய போகிறோம்? இந்த சமூகத்தில் இந்த தீமை தலைவிரித்தாடுகிறது, இதுக்கு என்ன பண்ணலாம்? இதை தொடைத்து இல்லாமல் ஆக்கலாமா? பெருமானார் ஜீரோ, அதாவது பத்து நூறு வீதம் இருந்து எண்பது வீதம் ஆக்கின தலைவர் இல்லை. பெருமானாரை பொறுத்தளவுல சஹாபாக்களாக இருந்தவர்கள் எல்லாம் எக்கச்சக்கமா வந்தாங்க. அவ்வளவு முஸ்லீம் விட்டுட்டாங்க. அவ்வளவு பேரும் விட்டு முனாஃபிக்களை விட்டுட்டு மத்த முஸ்லீம்கள் அந்த கொள்கையில் உறுதியா நின்றார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிய உலகம் எங்கும் முஸ்லிம்கள் ஊர்களில் முஸ்லிம்கள் வித்தியாசமாகவே காட்டப்படுறாங்க. வேற ஒண்ணுமே எங்களுக்கு செய்யல, எங்களை வேற பல்கலைக்கழகம் போடல, எங்களுக்கு வேற ஸ்கூல் இல்லை. ஆனால் முஸ்லிம்கள் குடிப்பதில் குறைந்தவர்கள் எங்க சமூகத்தில். ஆனா இன்றைக்குள்ள நிலைமை வேற வேற பாவனைகள் எங்களுக்குள் நுழைந்து சரிக்கு சரியாக நாங்களும் அந்த இடத்தை பிடிக்க பார்க்கிறோம்.